அந்த ஐரோப்பா நாட்டு பயணங்கள் இப்போ தொடங்குனீங்க அவரை தேடி ஐநா வரையும் வழிகிட்டது.
நான் ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச்சுக்கே நான் இமல் நிமல்கா பெர்னாண்டோ, அவ இமடா நிறுவனம் வச்சிருக்கிறா நிமல்கா பெர்னாண்டோ, அவ அப்ப எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணினவ. அப்ப அவ ஐநாவில் கதைக்க வ வர சொல்லி ஓ சிங்களம்மா விசாவுக்கு கொடுத்து அது விசா எனக்கு அக்செப்ட் பண்ணே இல்லை.
அவன் சிங்கள அம்மா ஒரு ஆள் என்ன,
அப்ப நான் விட்டுட்டேன். பிறகு அதுக்குள்ள அப்ப நான் பாஸ்போர்ட் கொடுத்து வந்த உடனே புலனாய்வு எங்கட குவார்டர்ஸுக்குள்ள இறங்கி என்னுடைய பாஸ்போர்ட் எல்லாம் தூக்கி கொண்டு போயிட்டு அது வேறு, அது அந்த வேலையில அதில் எதிர்கொண்டோம் நிறைய இது வச்சிருக்கேன் வேலை செய்யற.
அதாவது நீங்கள் கிளிநொச்சியில வேலை செய்கிற இடத்த பாஸ்போர்ட் எல்லாம் கொண்டு போனது
ஓ பிறகு பதிமூன்று நான் மாகாண சபை உறுப்பினராக எண்பத்தெண்ணாயிரம் வாக்கு எடுத்து தெரிவு செய்யப்பட்ட உடனே பதினாலாம் ஆண்டு முதல்ல அப்ப எனக்கு அமெரிக்கன் எம்பசி அப்ப சுசன் இருந்தவ நல்ல அவ கொஞ்சம் எங்களுக்கு என்ன சிட்டியான ஆதரவான ஒரு சப்போர்ட்டானால். ஏனெண்டா நான் மாகாண சபையில வந்த உடனே கோத்தபாய ஒரு கதையை விடுறார், அனந்தி புலனாய்வு
விடுதலை புலிகள்.
புனர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட வேணும் அவற்றை பாதுகாப்பு வெப்சைட்டில் போட்ட உடனே அவ தான் முதல் கேள்வி எழுப்பினவ, அப்படி அனந்திய உட்படுத்த இயலுமென்று.
ம்
அப்படி ஒரு நல்ல ஆதரவான ஒரு ஆள், இப்போ எனக்கு விருப்பத்துக்குரிய ஒரு பெண்மணி அவ. பிறகு சுவிஸ் எம்பசியிலேருந்து டேவிடே குரல் கொடுத்தவர். அதால கோத்தபாய அடுத்த நாள் அந்த நியூஸே இல்லாமல் போயிட்டுது. பிறகு பதினாலாம் ஆண்டு அவ சொன்னா அனந்தியை கூட்டிக் கொண்டு நீங்கள் ஐநாவுக்கு போகலாம் தான் என்ற ஒரு சந்திப்பில் சுமந்திரன் ஆக்கலாம். அப்ப சுமந்திரனே ஒரு நாள் சுமந்திரன் நான் விக்னேஸ்வரன் சந்திச்ச பொழுது அவ கேட்கிறா அனந்திய புனர்வாழ்வுக்கு அப்படி உட்படுத்தும் வேற சட்டத்துல இடம் இருக்குன்னு இப்படி சொல்றாரு. அப்ப எனக்கு விக்னேஸ்வரன் அப்படி கண்ணை காட்டி போட்டு நின்றுட்டார். அதை நான் பெருசா எடுக்கல. அப்ப என்ன அந்த முறை தமிழரசு கட்சி சுமந்திரன் தான் கூட்டிக் கொண்டு வந்தார் இங்க. அப்ப கூட்டிக் கொண்டு வந்தவர் அவர் தன்னுடைய ஜூனியர் நிரான கூட்டி வந்தவர். அப்ப கனடாவில இருந்து ஹரி ஆனந்த சங்கரியும் வந்திருந்தவர். அப்ப என்ன கொண்டு வந்து இங்க ஒரு
முத முத தடவை ஜெனீவா காலடி வைக்கிறேன்
முதல் ஜெனிவா காலடி வைக்கிறான். அப்ப என்ன அவையெல்லாம் ஹோட்டல்ல எங்கேயோ நின்றுருக்கணும். என்ன கொண்டாந்து ஒரு அவருக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை ஜெயந்தி என்ற ஒரு பிள்ளை ஒரு சட்டத்தரணி அங்க அங்க சட்டத்தரணியா இருந்தவ.
வீட்டில்
அப்புறம் இங்க வந்துட்டா ஏதோ தஞ்சை குறிக்கு ஏதோ கடை வச்சிருந்தவ. அப்ப அவன்ட வீட்டுல விட்டார். ரெண்டு நாள் அங்கதான், மூன்று நாள் அங்க நின்ற மூன்று பொழுது. அதோட அப்பதான் இவர் சில சில நாடுகளை சந்திக்க போய் நின்று நான் கதைக்கிறேன், இவர் மொழிபெயர்த்தார். அப்போ ஒரு நாள் ஆஸ்திரேலியன் அம்பாசிடரோ நோர்வே அம்பாசிடரை சந்திச்ச பொழுது அப்ப நான் சொல்றேன், எங்கட இராணுவ முகாம்கள் எல்லாம் மனித புதைகுழி என்றோ நான் சொல்ல, இவருடன் சொன்னா நீங்கள் அருந்தி அப்படி சொல்லக்கூடாது, இராணுவ முகாமும் புதைகுழி விடுதலை புலிகள் இடம் புதைகுழி என்று சொல்லணும்ன்றோன்னா நான் அவருக்கு முன்னாலே அவரோட தர்க்கப்பட்டேன். நான் அப்படி பேசி இயலாது, அது அது பொய்யான இது. நான் எங்கட மக்களின் சார்பாக தான் நான் கதைக்க வந்தேன்.
சார் வேணா உண்மையை கதைக்கணும் அங்க நடந்தது.
ஆஹ் எங்கட மக்களோட சார்பாக கதைக்க வந்தேன்னா நான் அவடியா ஏன்னா நான் அப்படி பேச இயலாது, அப்படி சொல்ல மாட்டேன் அவருக்கு அதோடய முரண்பட்டுட்டு பிறகு கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டேன். பிறகு எல்லா நாடுகளும் நாடுகளும் மிஷனும் வந்து இருக்க ஒரு நாள் கதை கேட்க நான் கதைக்கிறது தான் மொழிபெயர்க்கிறேன்னு சொல்லி வாசல் மட்டும் கூட்டி கொண்டு வந்துட்டு வாசல்ல வந்து சொன்னார், ஆனந்தி நீங்கள் கதைச்சால் உங்களை ஒரு புலி அந்த பார்வையில பாப்பினம், நான் கதைச்சால் அது பிரச்சனை இல்லை, நீங்கள் இருங்கோ நான் கதைக்கிறேன். இவர் தான் முன்னு போயிருந்தோன்னு கதைச்சார். ஆனா அதுல ஒரு இடத்துலயும் ஜெனோசைடு அந்த ஒரு சொல்லி எடுக்கையில இவர் கதைச்சு முடிச்சுட்டு வந்துட்டார். நானும் அப்ப பெருசா எடுக்கல, அப்ப என்ன புலியா பாக்குதுகளாகும் இந்த மிஷன்ன்ட்டு வந்துட்டேன், இலங்கைக்கு வந்துட்டேன். வந்த உடனே நான் ஒரு அடுத்த அடுத்த நாள் குருபரன், லோயர் குருபரனை சந்திச்சேன். லோயர் குருபரன் நல்ல ஆதரவு சப்போர்ட் எனக்கு. அப்ப நான் என்ன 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 அது குருபரன் கிடைச்சா ஆனந்தி கஞ்சி வாங்க, உங்களுக்கு வாக்கு போட்டவங்கள நானும் ஒரு ஆள், நீங்கள் என்ன ஏன் அங்க போய் ஒன்றும் கதைக்கே இல்லை. அப்ப இருக்கிற லண்டன் எம்பசியோட நல்ல தொடர்பு.
அதப்புறம் நீங்க ஊடகத்துல சந்திச்சிருங்களா?
ஆஹ் பின்ன குருபரன் சொல்லிச்சு, ஏன் நீங்கள் அதை சொல்ல இல்லையாண்டு. நான் சொன்னேன், குரு இதுதான் நடந்தது. நான் நினைச்சேன் அப்படி நான் கதையா விடுறதுதான் நாகரிகம் ஒரு சில அப்ப நான் அப்படி என்று இது பண்ணினேன்.
தெரியாதானோ?
இப்படி இப்படி ஆக்கள் வந்தவ அது சொல்லி, இல்லை இல்லை நீங்கள் ஒரு பிள்ளை, நீங்கள் ஒரு நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு ஆளா போனீங்க, நீங்கள் அங்க கதைச்சிருக்கணும், இந்த இதை நீங்கள் இப்படி செய்தது பிள்ளையா நந்தியக்கா. அடுத்த நாளே நான் புரச போட்டு அப்படியே உள்ளதை உடைச்சு விட்டுட்டேன். அண்டு சுமந்திரனை எதிர்க்க தொடங்கினான். இன்றைக்கும் சுமந்திரன்ட வேலையில முழுக்க உடைச்சு கொண்டே இருந்தேன்.
அதுதான் சுமந்திரன் உங்களோட கட்சியை விட்டு தூக்குனதுக்கு காரணம்.
பிறகு அதே மாதம் நான் ஜெனிவாக்கு வந்து அங்க வந்துட்டு பிறகு திருப்பி பொஸ்கோ கூப்பிட்டு அந்த இதுக்கு சீசனுக்கு நான் வந்து திரும்ப நான் ஐநாவில் மூன்று முறை இங்கிலீஷ்லேயும் ஒரு முறை தமிழ்லையும் கதைச்சேன். அப்ப லதன் சுந்தரலிங்கம் பதினாலு மார்ச் பதினாலு மார்ச் அப்பதான் லதன் சுந்தரலிங்கம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஐநாவில் வந்து நின்று வேலை செய்தது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாலு ம்
அதுக்கு பிறகு தொடர்ச்சியா எனக்கு எவ்வளவு இயலளவு முடியுமோ வரேன். இப்ப எந்த புலம்பெயர் அமை
இந்த மற்ற எங்கட புலம்பெயர் அமைப்புகளும் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர்ல விட்ட தவறு தான் ரெண்டு பேரையும் நாங்கள் வர்றோம்.
நான் எனக்கு ஒரு அமைப்பும் உரிமை கோரியலாத அனந்திக்கு நாங்கள் டிக்கெட் காசு போட்டோம் தங்குறோம். என்னோட சிநேத பிள்ளை ஒரு ஆள் இருக்கிறா, அவனோட வீட்டில வந்து நான் தங்குவேன். கையில காசு கிடந்தா டிக்கெட் அடிப்பேன், இல்லாட்டி நடையா நடந்து திரிவேன். முதல் காலங்கள்ல நீங்கள் பொஸ்கோட சேர்ந்து நிற்கிற காலங்கள்ல நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இருந்த நீங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் பதினேழுல விலத்திட்டீங்களே பொஸ்கோன்றது பதினேழு விலத்திட்டீர்கள்.
போஸ்கோல நான் பதினேழு செப் பதினாறு செப்டம்பர்ல
பிறகு நானும் இடையில இடையில வந்துட்டு பிறகு அரசியல் முடிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் போய் திரும்ப வேலையில சேர்ந்தேன். வேலையில இருந்து ஐநாக்கு வர
இல்லை இல்லை நாம கேட்குறோம் இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சம்பவம் இருக்குதானே, நாங்கள் சர்வதேச விசாரணையை நாடின்றாங்கள், நாங்கள் மே பதினேழு இயக்கம், நாடு கட நாடு கடந்த அரசு, மக்கள் பேரவை இல்லை
ஆஹ் ஆஹ் எல்லாரும் காலாவாசம் கொடுக்க வேண்டாம்ன்றதும் சர்வதேச விசாரணை வேணும் எங்களுக்கு.
கொடுக்கணும் வேணுமென்றதும்
இவ கலப்பு பொறிமுறைக்கு இதே செல்வம் அடைக்கலநாதன்,
த- தமிழரசு கட்சி, டெலோ டெலோ மற்ற இபிஆர்எஃப் இல்லை, மற்றது இங்கே இங்கே உள்ள விடிஎஃப் ஜிடிஎஃப்
எல்லாரும் உண்டானு பிடிஎஃப் ஜிடிஎஃப் யூஎஸ்ஜி பெக் எல்லாரும் ஆஹ் எல்லாரும் உண்டானுண்டவன்
அது அதில் வந்து எல்லாரும் உங்கள்கிட்டையும் கேட்டு இருந்தேன் தானே வந்து அன்றைக்கு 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 இந்த விடிஎஃப் ஜிடிஎஃப் எல்லாரும் சேர்ந்துட்டு எங்களை சர்வதேச விசாரணை அதை சம்மதிக்க மாட்டோம்னு சொல்லி தான் கட்டம் மாறி இருக்கு.
மாறி இருக்கு. நாங்களும் எங்கட பக்கத்துல நின்று நாங்களும் அப்ப லங்காசிரிக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுத்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு கவலையா போச்சுது, என்னடா இவங்களெல்லாம் இப்படி அரசாங்கத்துக்கு முண்டு கொடுக்குறாங்கன்னு.
ம். இல்ல இல்ல வேற நின்றவர் அன்புமணி ராமதாஸ் வந்து நின்றவர்.
எங்களோட நின்றவர் எங்களோட நாங்கள் கொடுத்த இன்டர்வியூ இன்றைக்கு வர நான் லங்காசிரியில பார்க்க இல்லையா.
ஓ வந்து நின்றவர் ஃபுல்லா வேற இல்லை வேற இல்லை வேற இல்லை பா வேற இல்லை கொடுத்தது வேற இல்லை வேற இல்லை.
நானும் லங்காசிரி கொடுத்துருந்தேன், நாங்கள் எங்கள்கிட்ட எடுங்கோண்டு. அது ஒரு கவலையான விஷயம் உண்மையில
அது வந்து அந்த அதாவது ஐ இப்போ இப்போ ஐபிசி நிறுவனம் லங்காசிரியை வாங்குறதுக்கு முதல்ல முதல்
முதல். ஆனா அந்த அது அப்படியே நீத்து போச்சு, அப்படியே நீத்து போச்சு எங்களை.
அப்படியே மூடிட்டு மூடிட்டு ஏன்னால் இப்போ இன்றைய கூட வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல் கூட வந்து இந்த உள்ளக விசாரணைக்கு போன ஆட்கள் இருக்கு தானே விடிஎஃப் ஜிடிஎஃப் எல்லாம் ஒரு சூம் கூட்டத்துல வந்து லங்காஸ்ரீ தான் எடுக்குது தமிழரசு.
ம்
அதெல்லாம் போய் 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 அப்படி நடக்கலைன்னு சொல்லிட்டு அதுதான் போய் போய் அதான் போய் போய் அப்படி ஒன்று நடக்குது.
சரி, எங்கள்கிட்ட வீடியோ இருக்கு, இவே கதைச்சதெல்லாம் வீடியோ இருக்குது.
விடிஎஃப் ரவி அவர்கள் வந்து அதில் சொல்றார் போய் போய்
அது அப்புறம் பிடிஎஃப் எல்லாம் கடைசியா சிங்கப்பூர் உடன்படிக்கை ரணில் அந்த நல்லாட்சி என்று கொண்டு வந்த காலத்துல அஹ் சிங்கப்பூர் உடன்படிக்கைக்கெல்லாம் இவை முடந்தையான ஆக்கள் தான்.
உடந்தையா தான் நின்று உடந்தையா நின்றுட்டு.
இன்றைக்கு இன்னொரு தோட்ட
ஆனால் ஆனால் இந்த பிரித்தானியாவில் இருக்கிற மக்கள் வந்து இன்றைக்கும் வந்து விடிஎஃப் நம்பிக்கொண்டான் இருக்கு, ஏதோ செய்யும் ஏதோ செய்யும்ன்ட்டு நம்பிக்கொண்டோம்.
என்ன என்ன ஆனால் அவை அப்படி ஒரு போர்வையை காட்டிடும்.
இன்றைக்கு இமாலய இமாலயா பிரகடனத்தை கொண்டு வந்ததுன்ற
அது நான் இமாலய பிரிட்ட பிரட்டு உருட்டுன்னு சொல்றேன் நான்.
இல்லை இல்லை அதான் இமாலயா பிரகடனத்தை கொண்டு வந்தது இன்னும் ஒரு மறைமுகமான முகம் தான் பிடிஎஃப். இன்னைக்கு இப்போ என்னென்ன சொல்லுவாங்க, அமெரிக்காண்ட ஒரு முகம் நோர்வேயும் ஒன்று இஸ்ரேலும் என்ற மாதிரி இன்றைக்கு இன்றைக்கு இமாலயா பிரகடனத்து பின்னாலே விடிஎஃப் தான் இன்னைக்கு பகிரங்கமாக தெரியுது. கொண்டு வந்து வேலை செஞ்சிருக்கோம்.
ஆனால் உண்மையில எங்களுக்கு இவ்வளவு பாதிப்புகள் உண்மையில நான் இன்றைக்கு இந்த உதெல்லாம் இந்த அரசியல் அதுகள் எல்லாத்தையும் இது பண்ணாமல் இந்த நீதி அதுகள் விட்டிருந்து இன்றைக்கு பத்தோட பதினொன்று இங்கே எத்தனையோ சரணடைஞ்ச காணா போனாங்கள்ல குடும்பங்கள் போராளிகள் எல்லாம் வந்து இங்கே இருக்கணும்.
ம்
அது மாதிரி எனக்கும் வேற வாய்ப்பு இருந்தது. ஆனா எனக்கு பிள்ளைகளோட வந்து பத்தோட பதினொன்றா நானும் இதுக்குள்ள இருந்திருக்கலாம்.
பிள்ளைகளோட பிள்ளைகளோட வந்து இருந்திருக்கலாம் நீங்க இருந்திருக்கலாம். ம்.
இந்த இந்த போராட்டம் இது பண்ணிக்க எங்கட தலையில எதையும் சுமத்தி போட்டு போக இல்லை. ஆனால் இவ்வளவுக்குள்ளாலையும் தப்பி வந்த நாங்கள் கண்ணுக்கு முன்னால் எங்கட
இன்றைக்கும் இன்றைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லை என்ன வருவாருன்ற நம்பிக்கை உங்கள்ட்ட இருக்குது.
ஆஹ் எனக்கு என் நான் எந்த பிள்ளைகளுக்கு சொல்றேன் இதுதான், என்றைக்கோ எந்த மனுஷன் வருவார் இல்ல வேற இல்லையோ இந்த பூவோடையும் பொட்டோடையும் என்ன செத்தா கொளுத்தி விடுங்கோ, எனக்கு எனக்கு அதுதான் விருப்பம். ஏனென்றா எனக்கு அடையாளம் அதுதான், நான் எழிலென்ற மனுஷின்றதுதான் அடையாளம். நான் எந்த நம்பிக்கையோட நான் தேடுறேன். அவர் இருக்கிறார் இல்லையென்றோ அட்டவைக்கு அபிப்பிராயம் இருந்தால் அவை அப்படி வச்சுட்டு போடும். ஆனா எந்த நம்பிக்கையை உடைக்கிற வேலையை யாரும் செய்யக்கூடாது. அதுக்கு நான் இடம் கொடுக்கவும் மாட்டேன். ஏன் போன இல்ல கடந்த முறைக்கு முதல் முறை பாராளுமன்ற தேர்தல் இந்த வெளிநாட்டுல இருந்து மணிவண்ணனுக்கு ஆதரவு நாட்டியம் அவ புருஷன் இல்லையன்றா பொட்டு வைக்கிறா தாலி, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கதை.
இப்போ நீ நீங்கள்
நான் என்னுடைய இடத்துல நான் பொட்டு வைக்கிறேன் தாலி, அது எந்த நம்பிக்கை. அதெல்லாம் நீங்கள் அரசியலுக்கு வந்து எங்களை பேச வேண்டிய தேவை இல்லையா?
அது அது அந்த அதை பேச வேண்டிய அது தெருவில் நிற்கிறவங்களை நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் தேவையில்லை.
இல்ல அது மனதுக்கு தாக்கம்.
இல்லை அது அது இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு சொல்றவன் தண்டை முகத்தை காட்டி இன்னாருன்னு சொல்ல மாட்டேன். இன்னொரு கள்ள திருட்டு ஐடி திருட்டு பேர்ல வந்து சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை.
இல்ல அது என்னுடைய நம்பிக்கை. எந்த மனுஷன் இருக்கிறார் அண்டாவது எங்கேயோ இருக்கிறார், சரி இல்லாமல் தான் போட்டும், அது என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் ஏன் என்னுடைய நம்பிக்கையை உடைக்க வாரீங்க?
இப்ப உங்கள்ட்ட ஒரே கேள்வி, இப்போ உங்க நீதிமன்றம் சொல்லி இருக்குது, ஏற்றுக்கொண்டிருக்குது, நீங்க கையளிச்சது. இப்போ ரெண்டு வரையும் பதினாறு வருஷமா உங்களுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் இதை தொடர்ந்து ஒரு பாராளுமன்றத்திலேயோ இல்லை அந்த எங்கேயோ ஒரு இடத்துல நீங்க உண்ணாவிரதம் இருக்கல, அது எனக்கு உரிய முடிவை தர சொல்லி உண்ணாவிரத போராட்டம்
இல்ல நான் இல்ல நானும் என்னடா எங்க நாங்களும் இலங்கைக்கு இருக்கிறோம், அந்த சட்ட விதிகளை மீறி ஒன்றும் செய்ய இயலாது. நான் இப்ப எனக்கும் வயசாயிட்டுது, எனக்கும் நோயாளியாயும் போயிட்டேன். ஆனால் என்னுடைய இந்த என்னுடைய கணவன் சார்ந்து தீர்ற போராட்டம் வந்து இனி எந்த பிள்ளைகள் முன்னெடுக்கக்கூடிய மாதிரி நான் அவைய வளர்த்திருக்கேன். நிச்சயமாக அது அந்த பிள்ளைகள் முன்னெடுத்து கொண்டு போவோம்.
இல்லை இல்லை என்னால் இப்ப கையளிக்கப்பட்ட இப்ப பதில் சொல்லித்தான் ஆகணும்.
இல்ல ஏனென்றால் ஆயிரக்கணக்கான ஆட்கள் சரணடைஞ்சு காணா போன இடத்துல தனியா எழிலென்ற மனுஷி போராட இல்லை.
நான் எழுத சொல்ல இல்லை,
நீங்கள் அப்படி ஏனென்றால் எத்தனையோ பேருக்கு தங்கட புருஷன் மேல அப்படி கொடுத்து போட்டு அவை முடிவு அவர் இல்லையன்று கூட சிலர் எழுதுற முக புத்தகத்தில் எழுதுறதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனா அது முடியாது. எல்லா சரணடைஞ்ச ஆக்கள் என்று சொல்ற அத்தனை பேரும் போராட வேண்டிய ஒரு ஆக்கள் தான். சரி, வேற ஒரு திருமணத்தை அவ நாடி செய்து போட்டினமா இருந்தால் நீங்க பிள்ளைகளுக்கு உங்களோட தகப்பனை தேடி அந்த பிள்ளைங்க தகப்பனை தேடி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குதானே, அதை செய்யுங்க, அதை செய்து போட்டு போங்க.
தேட சொல்லி அந்த பாதையை காட்டணும், கடமை இருக்கு பிள்ளைக்கப்பா தேவை.
ஆனா எல்லாரும் ஒதுங்கி வெளிநாடுகள்ல ஒழிக்கிறது அல்லது நாட்டில அனந்தி அக்கா போராடி அது கிடைச்சால் அப்புறம் நான் போராடுவேன், அதெல்லாம் சரி. ஆனா நான் என்னுடைய இடத்துல நான் இருந்து கொண்டு நான் எல்லாருக்காகவும் குரல் கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன். தங்கட தகப்பனை தேட வேண்டியதை என்னுடைய பிள்ளைகள் தொடர்ந்து செய்வேன். இப்ப எங்கடைய ஆயிரம் எவ்வளவு வந்து தெரியாது. இப்ப நாங்களும் போராடுறோம். சில நேரம் நாங்கள் இலங்கையில போய் நான் தெரியாதா சுட்டுக் கொல்லப்பட்டார் கூட செய்தி வரலாம்.
அப்ப நீதிமன்றத்துக்கு ஏதாவது துப்பாக்கி நடந்து இருக்குது.
அதெல்லாம் ஆஹ் அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு, எல்லா இதுவும் நடக்குது. ஆனபடியா நாங்கள் அதை ஒரு இதா பார்க்கலாம், பார்ப்போம், போராடுவோம். ஏன்னா எங்களுக்கு போராடாமல் வாழ இயலாது. ஆனபடியால் நாங்கள் எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டுதான் போவோம்.